Injuries are uh, fifty-one patients are in uh, uh, I P, uh, but no, they are not in a red zone or they are under observation. So hopefully they will recover at the earliest. Thank you. Thank you. கொஞ்சம் முடிச்சு முடிச்சுட்டு அப்புறமா கொடுத்துக்கலாம். சரி, thank you thank you thank கொஞ்சம் கொஞ்சம் பிய இல்லை கொஞ்சம் இல்லை இல்லை கொஞ்சம் சார், மாண்பு முதலமைச்சரே கொடுத்துட்டாங்களே. ம், சரி, கொஞ்சம்
எத்தனை பாடி வெளியே போயிருக்கு?
இல்லை இல்லை இப்போ வந்து அ, அ, மொத்தம் ஐம்பத்தி மொத்தம் முப்பத்தி ஒன்பதுல முப்பத்தெட்டு உடல்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஒ- ஒரே ஒரு உடல் மட்டும் நான் ஐடென்டிஃபை பண்ண வேண்டியிருக்கு. முப்பத்தெட்டுல பதினாலு போஸ்ட்மார்ட்டம் முடிச்சுட்டு அந்த உறவினர்கள்ட்ட கொடுத்துருக்கோம். மற்றது வந்து இது நம்ம மருத்துவர்கள் குழு வந்து ரொம்ப வேகமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் மிக விரைவாக வந்து முடிச்சுட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். ஐம்பத்தோரு பேஷண்ட் இதில் இருக்காங்க கிரிட்டிக்கல். இதில் ஒருத்தர் ஒருத்தர் தவிர மற்றவங்க எல்லாமே சேஃப் ஜோனில் இருக்காங்க. ஓவராலாக நூற்றி பதினோரு பேர் வந்து சிகிச்சையில் இருக்காங்க.
சார், இப்ப இந்த மருத்துவ குழு எங்கெங்க இருந்தெல்லாம் வந்திருக்காங்க? எத்தனை மருத்துவர்கள்?
இல்லை, நம்ம மாண்பு முதலமைச்சரே முதல் நைட்லேயே சொன்ன மாதிரி தான், அருகாமையில் இருக்கிற திண்டுக்கல், திருச்சி, சேலம், நாமக்கல் போன்ற மருத்துவர்கள் வந்து அந்த மருத்துவமனை டீனோட அந்த டீமே வந்திருக்காங்க. ஸோ அவங்க ஒத்துழைப்பால தான் மிக விரைவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், ராப்பகல் இரவு பகலாக அவங்க கண்விழிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ விரைவாக உடல்களை உறவினர்கள்ட்ட கொடுக்க முடியுமோ அதுக்காக கொடுக்கறதுக்கும் முதலமைச்சர் ஒரே ஒருத்தர் மட்டும் இன்னும் பண்ண வேண்டியிருக்கு. அதையும் ஐடென்டிஃபை பண்றதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம்.
போஸ்ட்மார்ட்டம் கம்ப்ளீட் ஆயிடுச்சா சார்?
ஒரு ஒரு பெண் மட்டும், ஒரு பெண் ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அது மட்டும் நம்ம வெவ்வேறு சோர்சஸ்ல அவங்களோட போட்டோ ஷேர் பண்ணி எடுத்துட்டு இருக்கோம். ஸோ விரைவாக அவங்க வருவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கிறோம். பதினா பதினாலு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்க. மற்றதை சீக்கிரம் கொடுத்துட்டோம்.
பிஎம் எவ்வளவு முடிஞ்சிருக்கு சார்?
இல்லை, பிஎம் பதினாலு முடிஞ்சிருச்சு, இன்னொரு நாலு போயிட்டு இருக்கு. ஸோ முடிக்க முடிக்க அப்பப்போ உறவினர்கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம். சரி.